ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். ஏறும்போது எரிகின்றான், இறங்கும்போது சிரிக்கின்றான். வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான். ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. தாயின் பெருமை மறுக்கின்றான், தன்னலச் சேற்றில் வீழ்கின்றான். தாயின் பெருமை மறுக்கின்றான், தன்னலச் சேற்றில் வீழ்கின்றான். பேய் போல் பணத்தை காக்கின்றான், பெரியவர் தம்மை பழிக்கின்றான். ஒருவர் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா.